Hello நண்பர்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடையில் வந்து ரேக்கர் இருந்துச்சு, அது பழசாயிருச்சு. அதை வந்து பெயிண்ட் அடித்து நம்ம தர சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து அதுக்கு என்ன பெயிண்ட் யூஸ் பண்ண போகிறோம், அதை எப்படி கம்பர்சரில் அடிக்க போகிறோங்கிறத பற்றி அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இது வரைக்கும் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறந்தாமல் கீழே உள்ள பெல் ஐக்கானே தட்டிக்கோங்க. நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பயனுள்ள வீடியோக்களை மட்டும்தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா லேக்கரு, அதாவது கடைகளில் நம்ம துணிகளை அடுக்கி வச்சுருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. இந்த லேக்கரை வந்து எப்படி பெயிண்ட் அடித்து மாற்ற போகிறோம், அதுக்கு என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ண போகிறோங்கிறத பற்றி அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா 120 எமர் ஷீட்டு, இந்த 120 எமர் ஷீட்டை போட்டு நம்ம நல்லா அந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துடணும். இதுக்கு நம்ம மட்டி அடிக்க போகிறதில்ல, ஏன்னா அதுக்கான டைம் இல்லாதனால மட்டி அடிக்காமல் டேரெக்டாக பெயிண்ட் அடிக்க போகிறோம். அந்த துருவை எப்படி மறைக்க போகிறோங்கிறதுக்காண்டி ரெண்டு மெட்டீரியல் நம்ம பயன்படுத்த போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறது டூலக்ஸில் எனாமலு, புரோசா ப்ளூவு. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது இண்டிகோவில் கிளீரு. இப்போ இது ரெண்டையும் மிஸ் பண்ண போகிறோம். புரோசா ப்ளூவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு லிட்டருக்கு நம்ம வந்து 100 மில்லி கிளீர் வந்து யூஸ் பண்ண போகிறோம். இந்த கிளீர் யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த துரு தெரியாத அளவுக்கு நம்மளுக்கு வந்து லாக் ஆகி காமிச்சிடும். அதனால தான் அந்த கிளீர் யூஸ் பண்ணுறோம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சைனிங் இருக்கும். இப்போ இந்த எனாமலில் வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து டின்னர் லைட்டாக வந்து யூஸ் பண்ணியிருக்கோம் நம்ம தேவைக்கு. ஏன்னா கண்ணில் ஊற்றி நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் லூஸாக இருந்தால் தான் நம்ம வந்து ஊதுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து கம்ப்ரஸர் ஆன் பண்ணியாச்சு. கண்ணில் நம்மளுக்கு தேவையான பெயிண்ட்டு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா இது 300 மில்லி வந்து நம்மளுக்கு பிடிக்கும் இந்த கன்று. அதனால் வந்து 300 மில்லி வந்து நம்ம இப்போ ஊற்ற போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது டின்னரு ப்ளஸ்ஸு நம்ம கிளீர் வந்து மிஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா துருவை ஓரளவுக்கு நம்மளுக்கு லாக் பண்ணி காமிச்சிரும். இப்போ நம்ம ஊத ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கண்ணில் வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அளவாக வச்சுக்கணும். ஏன்னா ரொம்ப பரசலாக வச்சிங்கன்னா பெயிண்ட் வந்து வேஸ்ட் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்ணை வந்து கரெக்டான லெவலில் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி பறக்காமல் தேவையான அளவு, அதாவது நீங்கள் அடிக்கக்கூடிய அந்த ரேக்கரு அந்த அளவுக்கு மட்டுமே அந்த பெயிண்ட் யூஸ் ஆகும், வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். எல்லா பேரும் சொல்லுவாங்க கம்ப்ரஸரில் ஊதுனா வந்து பெயிண்ட் அதிகமாக செலவாகும்னு. அதெல்லாம் கிடையாது. நீங்கள் பாயிண்டாக வச்சு நம்ம ஊதும் போது பெயிண்ட் அளவாகத்தே நம்மளுக்கு செலவாகும். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய ரேக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் வந்து ஒரு 50 மில்லேருந்து 100 மில்லி பெயிண்ட் தான் வந்து நம்மளுக்கு செலவாகும்.
இப்போ பாருங்கள், நீங்கள் பார்க்கலாம், அந்த துருவெல்லாம் வந்து ஃபுல்லாக லாக் ஆயிரும். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லா இடமுமே பாருங்கள், ஃபுல்லாக வந்து இத்தனைக்கு ஒரு கோடத்தை நம்ம வந்து அடிக்கிறோம். எவ்வளோ சைனிங் இருக்குன்னு பாருங்கள், அந்த ஸ்ப்ரே எப்படி தெரியுதுன்னு பாருங்கள். இப்போ நீங்கள் துருவை வந்து பார்க்க முடியாது, ஃபுல்லாக லாக் ஆகிருக்கும். இப்போ அந்த ஸ்டாண்டில் இருக்க சைடு, அதாவது அந்த கிளாம்பு இருக்கும் பெருசாக, இதில் தான் வந்து அந்த ஸ்டாண்டு நிற்கும். அதையும் வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணிடுறோம். இப்போ நம்ம வந்து கிளியர் மிஸ் பண்ணியிருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு மெட்டாலிக் பெயிண்ட் மாதிரி நம்மளுக்கு அடித்த ஒரு ஃபீல் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சைனிங்காக இருக்குன்னு. இத்தனைக்கும் நம்ம ஒரு கோட் தான் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம அடிக்கக்கூடிய பெயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஆகிறதுக்கு குறைஞ்சது 3 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ட்ரை ஆயிரும். நம்ம வாங்கியிருக்க டூலக்ஸில் எனாமல் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரோசா புழு வந்து பார்த்திங்கன்னா 400 ரூபாயிலேருந்து 450 ரூபா வரைக்கும் லிட்ரு இப்போ எல்லா கடையிலையும் வந்து உங்களுக்கு ரேட்டில் கிடச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ இருக்க எல்லா லேக்கரையுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து நம்ம அடித்து ஃபினிஷிங் பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் பாருங்கள், இது வந்து சின்ன லேக்கரு. இது ஃபுல்லாக அடித்து முடிக்கும் போது உங்களுக்கு ஃபுல் ஃபினிஷிங்கை பாருங்கள். பெயிண்டர்கள் கவனத்துக்கு வந்து என்னான்னு வந்து பார்த்தீங்கன்னா மூஞ்சில் மாஸ்க் இல்லாமல் இந்த பெயிண்டை ஊதாதீங்க. காரணம் என்னான்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக வந்து இந்த பெயிண்ட் வந்து மூக்கில் ஏறி லாக் ஆயிரும். அதனால் கண்டிப்பாக வந்து நீங்கள் மாஸ்க்கு யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. எல்லா நேரமும் வந்து இந்த பெயிண்டில் வந்து நீங்கள் கிளியர் யூஸ் பண்ணிடக்கூடாது. இது வந்து நம்ம வந்து ரொம்ப பழசாக இருக்க ஒரே காரணத்தினால நம்ம இதில் வந்து கிளியர் யூஸ் பண்ணியிருக்கோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். பெயிண்ட் சம்மந்தமான அனைத்து வீடியோக்களுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் அடிக்கடி வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலை இது வரைக்கும் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். Thank you for வாட்சிங் வீடியோ ஷாமத்.